வணக்கம் to everyone, welcome to K-TECH channel. நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு மைக்ரோஃபோனை பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த மைக்ரோஃபோன் வந்து கான்ஃபரன்ஸ் மீட்டிங், நெக்ஸ்ட் வந்து இந்த கூகுள் மீட், Zoom Meeting, இந்த மாதிரி எல்லா மீட்டிங்ஸ்லையுமே வந்து அந்த மைக் யூஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட் வந்து இது ஒரு கான்ஃபரன்ஸு, ப்ரொஃபஷனல் கான்ஃபரன்ஸ் மீட்டிங்க்கு கூட நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து three sixty degree coverage and A I use பண்ணியிருக்காங்க அந்த மைக்கில். இந்த மைக் வந்து கிட்டத்தட்ட three sixty degree mic cover பண்ணும் ரேஞ்ச் வரைக்கும். நெக்ஸ்ட்டு வந்து நாய்ஸ் ரிடக்ஷன் இருக்குது. மற்ற மைக்கில் நாய்ஸ் ரிடக்ஷன் இருக்கும், பட் இதில் என்ன அட்வான்ஸ்டாக இருக்குது அப்படின்னா கிளாப் சவுண்டு இந்த மாதிரி இருக்க சவுண்ட்ஸ் எல்லாமே இது வந்து ரெடியூஸ் பண்ணிடும். அந்த சவுண்ட்ஸே நமக்கு எடுத்துக்காது. ஒன்லி ஸ்பீச் ஸ்பீச்சை மட்டும்தான் எடுத்துக்கும். இதில் டிஎஸ்பி யூஸ் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் இதுலேயே இன்பில்ட் ஸ்பீக்கர் எல்லாமே இருக்குது. ஓகே, இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து இந்த மைக் தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஆங்கர், ஓகேங்களா, ஆங்கருங்கிற பிராண்டில் வருது. இது வந்து with battery, next C type and U S B connect பண்ணிக்கலாம், ஆக்ஸ் டு ஆக்ஸ் போட்டுக்கலாம். நெக்ஸ்ட் இது எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து இன்பில்டாக சிக்ஸ் மைக் இருக்குது. ஃப்ரண்ட், பேக், சைடு இது மாதிரி எல்லாத்துலேயுமே வந்து நம்ம இதில் பேசிக்க முடியும். ஆறு மைக் இதில் கொடுத்துருக்காங்க இன்பில்டாக. இது வந்து நாங்கள் ஆல்ரெடி யூஸ் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு மூணு மைக் எக்ஸ்ட்ரா வாங்கியிருக்கோம். குவாலிட்டி வந்து நல்லா இருக்குது. இது வந்து பேட்டரி வித் பேட்ரி அண்ட் இதுலேயே நமக்கு ஸ்பீக்கரும் இருக்குது. நீங்கள் எக்ஸ்ட்ரா ஸ்பீக்கர் கனெக்ட் பண்ணுறத விட இதோட ஆடியோ குவாலிட்டி வந்து இன்னுமே நல்லா இருக்குது. அந்த ஸ்பீச் எல்லாமே வந்து தெளிவாக நமக்கு வந்து கேட்குது. அந்த அளவுக்கு இது வந்து நல்லா குவாலிட்டியாக இருக்குது. போர்ட்டபிள், ரொம்ப சின்னதாக இருக்கும். நம்ம இதுலேயே வந்து ஸ்பீக்கராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து மைக் ஒரு ஒரு four member four to eight members வந்து தாராளமாக இதை வச்சு மீட்டிங் கண்டக்ட் பண்ணும்போது நமக்கு வந்து நமக்கு எதிர்த்தாப்பில் இருக்க டிவைஸ் வந்து நல்லாவே இது பண்ணும். ஐ மீன் எப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ நம்ம இங்கே பேசிகிட்டு இருக்கோம், அவங்களுக்கு வந்து நல்லா தெளிவாக நீட்டாக குவாலிட்டியாக வந்து ஆடியோ போகும். அந்த அளவுக்கு வந்து இந்த மைக்கில் வந்து நல்ல ரிசல்ட் இருக்குது. நெக்ஸ்ட் இதில் Bluetooth Connectivity இருக்குது. மொபைல்லையும் ப்ளூடூத் கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம், லேப்டாப்லேயும் ப்ளூடூத் யூஸ் பண்ணிக்கலாம். C to C, U S B cable எல்லா இதையுமே வந்து இது நமக்கு வந்து சூட்டபுளாக இருக்கும். இது வந்து five metre three sixty degree வந்து நமக்கு ஆடியோ இது பண்ணும். ஒரு ஃபைவ் மீட்டருக்குள்ளே இருக்க சரௌண்டிங்கில் இருக்க ஆடியோ எல்லாமே அது வந்து ரிசீவ் பண்ணி இது பண்ணும். அதுவே வந்து ஒரு நாய்ஸ் வருது, இதில் வந்து கிளாப் சவுண்டு, நெக்ஸ்ட் வந்து இந்த பெஞ்சு இந்த சவுண்டு அந்த சவுண்டு எந்த இதையுமே இது டிடெக்ட் பண்ணாது. இது ஒன்லி ஆடியோ மட்டும்தான் டிடெக்ட் பண்ணி போடும். நான் உங்களுக்கு வந்து இதோட அவுட்புட்டை நான் உங்களுக்கு அன்பாக்ஸ் பண்ணி உங்களுக்கு நான் இது பண்ணி காமிக்கிறேன். அப்புறம் இதில் டிஎஸ்பி யூஸ் பண்ணியிருக்காங்க. ஆடியோ குவாலிட்டி நல்லாயிருக்கு. நேராக நம்ம இதை அன்பாக்ஸ் பண்ணி இதோட டெஸ்ட் இதை நம்ம பார்க்கலாம்.
ஓகே, இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ஓபிஎஸ்ல ரெக்கார்டிங் பண்ணியிருக்கேன். அது இல்லாத என் மொபைலில் வந்து இந்த ஆங்கர் மைக்ரோஃபோனை இதை வந்து நான் இந்த இடத்துல இது பண்ணியிருக்கேன். ஓகே, இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னாலே தெரியும், நான் நான் எந்த சைடு பேசுகிறேனோ அந்த சைடு வந்து உங்களுக்கு எல்இடி க்ளோ ஆகிறது. ஓகே, இப்போ வந்து நான் ஓபிஎஸ்ல ரெக்கார்டிங் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஆடியோ சம்மந்தப்பட்டது எல்லாமே ஓபிஎஸ்ல இது பண்ணுவாங்க. நான் கூகுள் மீட் அந்த மாதிரி ஆல்ரெடி எல்லா செட்டப்பும் இருக்கும். உங்களுக்கு இந்த மைக்கோட குவாலிட்டி எப்படி இருக்குது அந்த இதுக்காக தான் இப்போது இந்த வீடியோ இது பண்ணுறேன். நாங்கள் ரெக்கார்டிங் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா என்னோடய ஆடியோ இந்த இடத்துல வந்து இங்கே ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கிறது உங்களுக்கு தெரியும். இப்போது இதுவே வந்து ஒரு சவுண்டை ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு எனக்கு பேக்ரவுண்ட் நாய்ஸ் வந்து நிறைய போய்கிட்டு இருக்கு. பட் அதை எதையுமே இது ரெக்கார்ட் பண்ணலை. அந்த லைன் வருது பார்த்தீங்களா, இதெல்லாமே வந்து இதாக இருக்குது. நான் பேசுகிற ஆடியோ மட்டும்தான் அங்கே பிக்கப் பண்ணுது. இப்போ நான் சைலண்ட் ஆகிறேன், என்னோட பேக்ரவுண்டில் ஒரு நாய்ஸ் போயிட்டுருக்கு. அதே வந்து என் மொபைல் ஆடியோலையும் நான் உங்களுக்கு வேணால் அதை காட்டுறேன். ஸோ மொபைல், ஏன்னா இது தனியாக ரெக்கார்ட் பண்ணுறேன், இது தனியாக ரெக்கார்ட் பண்ணுறேன். ஸோ மொபைல் ஆடியோ எப்படி இருக்குது, இந்த மைக்கு வழியாக ரெக்கார்ட் பண்ணுற ஆடியோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு அதில் தெரிஞ்சிடும். இப்போ நான் வந்து அப்படியே ஸ்பீச்சை குறைக்கிறேன். அந்த இடத்துல வந்து எந்த ஒரு இதுவும் இருக்காது. ஆனால் என்னோடய மொபைலில் அந்த பேக்ரவுண்ட் நாய்ஸ் இருக்கும். உங்களுக்கு இந்த எல்இடி கூட இங்கே இதாகலை. ஓகே, இப்போது இதுவே வந்து நான் கிளாப் பண்ணுறேன். கிளாப் சவுண்டை டிடெக்ட் பண்ணாது. ஓகேங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா இந்த கிளாப் சவுண்டு ரொம்ப இதாக இருக்குது. நம்ம ஆடியோ வந்து இந்த இடத்துல கிளாரிட்டியாக இருக்குது. இது வந்து முடிஞ்ச அளவுக்கு நாய்ஸை வந்து இது பண்ணுது. ஓகே, இப்போ இந்த ஆடியோ வந்து நான் உங்களுக்கு நான் ப்ளே பண்ணி காமிக்கிறேன். ஸ்டாப் பண்ணிட்டு ஓகே, இதை நான் ப்ளே பண்ணுறதுக்கு முன்னாடி நான் வந்து இதை உங்களுக்கு நான் ஆஃப் பண்ணிடுறேன். ஏன்னா நான் வந்து ஓபிஎஸ்ல மைக்கே ரெக்கார்ட் பண்ணணுங்கிற ஒரு இதை கொடுத்துருக்கேன். ஸோ இதை நான் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ உங்களுக்கு நான் இதை ப்ளே பண்ணுறேன். ஓகே, இப்போ நமக்கு ரெக்கார்டிங் ஆகிட்டு தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே, இப்போ வந்து நான் ஆடியோ ப்ளே பண்ணுறேன். ரெக்கார்ட் பண்ண ஆடியோவை ப்ளே பண்ணுறேன்.
நாங்கள் ரெக்கார்டிங் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா என்னோட ஆடியோ இந்த இடத்துல வந்து இங்கே ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கிறது உங்களுக்கு தெரியும். இப்போ இதுவே வந்து ஒரு சவுண்டை ரெக்கார்ட் பண்றது. இப்போ எனக்கு பேக்ரவுண்ட் நாய்ஸ் வந்து நிறைய போய்கிட்டு இருக்கு, பட் அதை எதையுமே இது ரெக்கார்ட் பண்ணலை. அந்த லைன் வந்து பார்த்தீங்களா, இதெல்லாமே வந்து இதாக இருக்கு. நான் பேசுற ஆடியோ மட்டும்தான் அங்கே பிக்கப் பண்ணுது. இப்போ நான் சைலண்ட் ஆகுறேன், என்னோட பேக்ரவுண்ட்ல ஒரு நாய்ஸ் போயிட்டு இருக்கு. அதே வந்து என் மொபைல் ஆடியோலையும் நான் உங்களுக்கு வேணா அதை காட்டுறேன். இப்போ மொபைல், ஏன்னா இது தனியாக ரெக்கார்ட் பண்றேன், இது தனியாக ரெக்கார்ட் பண்றேன். ஸோ
ஓகேங்களா? ஓகே ஓகே இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நாய்ஸ் எதுவுமே இல்லை, பட் வாய்ஸ் வந்து எந்த அளவுக்கு கிளாரிட்டியாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்களா. இப்போது இந்த இடத்துல இருக்கிறது இந்த கிளாப் சவுண்டு. இந்த கிளாப் சவுண்டை நான் ப்ளே பண்ணுறேன், எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. அதை எவ்வளோ ரெடியூஸ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு அது ரெடியூஸ் பண்ணியிருக்கு. ஓகே, பேக்ரவுண்டில் இருக்க நாய்ஸை கொஞ்சம் இது பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க ஆடியோவை இது பண்ணுது. பேக்ரவுண்ட் நாய்ஸை ஃபுல்லாக குறைச்சிட்டு ஓரளவுக்கு நமக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இதை வந்து நமக்கு இது பண்ணுது. இப்போது இந்த மைக் வந்து சிங்கிள் டைரக்ஷன் கிடையாது. இப்போ நான் இந்த சைடு இருந்து பேசுகிறனால நமக்கு இந்த சைடு இதாகுது. இந்த மைக்கை நான் அப்படியே ரொட்டேட் பண்ணுறேன். ஓகே, இப்போ நான் இங்கே பேசுகிறனால இந்த ஏரியாவில் இருக்க மைக்கு கவர் பண்ணுது. இப்போ நான் இங்கே பேசுகிறேன், இந்த சைடு பேசுகிறேன் அப்படின்னா இந்த மைக். ஸோ நம்ம வந்து த்ரீ சிக்ஸ்டி டிகிரி எந்த இடத்துல இருந்து பேசினாலுமே நமக்கு வந்து இதுலேருந்து ஆடியோ வந்து பிக்கப் ஆகிக்கும். ஸோ நமக்கு வந்து இது வந்து ஒரு கான்ஃபரன்ஸ்க்கு சுற்றி நம்ம உட்காந்து பேசுகிறதுக்கு பர்ஃபெக்டான இது, எல்லா இதுவுமே இதாகும். இதில் உங்களுக்கு வேறு ஆடியோவும் நான் ப்ளே பண்ணி காமிக்கிறேன். உங்களுக்கு வந்து ஆடியோ இது வந்து கிளாரிட்டி நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட் வந்து பேக்கப் இதுவும் நல்லா இருக்குது. இப்போ நான் ஜஸ்ட்டு ப்ளக் பண்ண அவ்வளோதான், மற்றபடி நம்ம வேறு எந்த ஒரு இதுவுமே இது பண்ண தேவையில்ல. ஓகே, அவ்வளோதான். இதில் உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட்டு, இதை கான்ஃபிகர் பண்ணுறது அந்த மாதிரி வேறு ஏதாச்சும் டவுட் இருந்தாலும் நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை உங்களுக்கு இதில் வேறு ஏதாச்சும் டவுட்னாலும் இது பண்ணுங்கள், நான் உங்களுக்கு என்ன ப்ராப்ளம்னு சொல்லி சால்வ் பண்ணி தரேன்.
இந்த வீடியோட எண்டுக்கு வர போகிறோம். நீங்கள் வந்து இதோட அவுட்புட்டு, நெக்ஸ்ட் வந்து இதோட ஃபியூச்சர்ஸ் எல்லாமே பார்த்தீங்க. நல்லா காம்பேக்டாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் இதோட அவுட்புட் எப்படி இருக்குன்னு. இதில் ஆல்ரெடி ட்ரை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, thank you for வாட்சிங். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.